உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் மணக்காடுலாம் வந்து நிற்கிறோம். ஏன் இன்றைக்கு இங்கே வந்தாங்க அப்படின்னு சொன்னால், இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சவுக்கங்காடு வந்து தீப்பற்றிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் ஏரியாவில் இப்போ தொடர்ந்து ஒரு மூன்று நாலு நாளாக வந்து எரிஞ்சு கொண்டு இருக்கு. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முன்பக்கம், அதாவது ரோட்டுக்கரை கிட்ட வந்து வந்துட்டு இவ்வளோ நாளும் வந்து ரோட்டுக்கரையிலேருந்து கன தூரம் பின்னுக்கு தான் எரிஞ்சு கொண்டு வந்தது. பெருசாக ஒரு வரைக்கும் தெரியாமல் இருந்தது. இன்றைக்கு வந்து இந்த வெளியில் பற்றி கொண்டிருக்கபடியாக ரோட்டில் இருந்து பார்க்கவே எல்லாமே ஒரு புகை மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் அதை தான் போய் பார்க்க போகிறோம். எவ்வளோ தூரத்தில் வந்து எரிஞ்சிருக்கு அப்படின்றதையும் நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். வெளியில தான் நிற்கிறோம். இந்த ரோட்டுக்கரையிலே நின்று பார்க்கல வந்து இது பற்றி எரிஞ்சு கொண்டு இருக்கிறது எங்களுக்கு தெரியுது. நாங்கள் கிட்ட போயிருக்கா பார்ப்போம். இங்கே பாருங்க, இது எவ்வளோ தூரம் இது பற்றி எரியுதுன்னு சொல்லி வங்காள இதால் கடந்து போகலாம தெரியல. இது வந்து இப்போ கீழே என்று சொன்னால் இது வந்து ஒரு பஞ்சு மாதிரி தான். இதை பாருங்க, படி உங்களுக்கு பார்க்க தெரியும். இது அப்படியே வந்து ஒரு பஞ்சு மாதிரி தான். இது வந்து அப்படியே கீழே இருக்கிறதால வந்து ஒரு இடத்துல நெருப்பு பிடிச்சி இப்போ எல்லா இடமும் வந்து நெருப்பு பிடிச்சிட்டுது. ஓ, கிட்டவே போயிடலாம் இருக்கா. இப்போ இந்த மரமும் வந்து அப்படியே எரியுது பாருங்க. இப்போ எரிஞ்சு அங்காளி பக்கங்கள் கிடக்கு. இப்போ அதை அங்கே தாண்டி போகலாமா தெரியல. நான் அதை அங்கால போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் அதை.
இப்போ இந்த சவுக்கங்காட்டு தீ வந்து ஏன் இவ்வளோ நாளும் நூறாம எரியுது அப்படின்னு சொன்னால், இந்த கீழே இருக்கிற அந்த சவுக்கம் இல்லை இருக்குது தானே, அது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இது வந்து நல்லா காஞ்சி போயிட்டுது. இது ஒருக்கா அப்படி நெருப்பு பற்றிட்டுது அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து எல்லா இடமே பற்றிடுது. இதே மாதிரி எங்களை பின்னுக்கும் எல்லா இடமே வந்து பற்றிட்டுது. அங்கால கொஞ்சம் இப்போ என்னென்னு சொல்கிறேன், நேற்று முந்தின நாள் பற்றினதெல்லாம் வந்து பற்றி வந்து நூந்துட்டுது. இப்போ நாங்கள் அங்கால தான் போய் பார்க்க போகிறோம். இது வந்து இங்கே பாருங்க, இப்போ வந்து பற்றி கொண்டு தான் இருக்குது. எப்படி நூக்குறது அப்படின்றது தெரியல. நான் வந்து நடுவுக்குள்ளே தான் நிற்கிறேன், அதுக்குள்ளே நிற்கல, அவ்வளோ வெக்கையாக இருக்குது. இந்த சைடில் ஒரு கொஞ்சம் இடம் இங்கால வந்து வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றபடி இங்கால வந்து ஃபுல்லாக வந்து எரிஞ்சு போயிட்டுது. இப்போ மரங்கள் எல்லாம் பற்றி கொண்டு தான் இருக்குது. இதால் இப்போ ரோட்டாலே ஆட்கள் எல்லாம் போய் கொண்டு இருக்கணும், ரோட்டு போய் வரையணும். ஆனால் இதை பற்றி அந்த ஒரு ஒன்றுமே இதாண்ட இல்லை, சும்மா தங்கட வாட்டில் போய் வந்து கொண்டு இருக்கணும். இந்த தீ வந்து எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை. நாங்கள் இப்போ உள்ளே போய் பார்க்குள்ளே தான் போய் பார்க்க போகிறோம். ரெண்டு சொன்னால் அந்த ஏரியா தான் வந்து எரிஞ்சு கொண்டு இருக்கு. நாங்கள்லாம் இந்த இதில் வந்து வடிவாக பாதுகாக்கணும்னு சொன்னால் எல்லாருமே இங்கே வர்றது, ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது, மற்றது இப்போ ஞாயிற்றுக்கிழமையில பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இங்கே சமைப்பினோம், அப்படி எல்லாமே வந்து செய்யணும். இப்போ என்னத்துக்காண்டி இது இப்போ சில நேரம் இந்த வெயிலுக்குள்ளே பற்றிச்சதோ இல்லாட்டிக்கு இங்கே வந்து சமைச்சு அப்படி ஏதாச்சும் நெருப்பு பற்றிச்சோ அப்படின்னு தெரியல. உள்ளே போய் பார்ப்போம். இது வந்து இப்போ திருப்பி வந்து இப்போ காஞ்சிருக்குன்னு தானே, காஞ்ச சவுக்குள் வந்து கீழே வந்து கொட்டுன்ட்டு இருக்கு. அதை உங்களுக்கு நான் கீழே காட்டுறேன் பாருங்க. இவ்வளோ சவுக்கு வந்து திருப்பி இப்போ திருப்பி இந்த இடத்துல வந்து நெருப்பு பட்டுச்சுன்னு சொன்னால் அந்த மரங்கள் எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து எரிஞ்சு போயிடும். இது நெருப்பு இருக்கு போலாம் கிடக்குன்னு இங்கே இப்படி மரங்கள் எல்லாமே எரிஞ்சு போயிட்டுது. இவ்வளோ தூரத்துக்கு எரிஞ்சிருக்கு அப்படின்றத ஒரு போய் பார்ப்போம்ல. இவ்வளோ சவுக்குன்னு நல்ல வடிவானன்றது. இப்போ நாங்களும் வந்து படிக்கலாம் இந்த பார்க்குக்கெல்லாம் வந்திருக்கோம். என்னென்ன இதில் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த வெயில் காலத்துலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து வெயிலே படாது, அவ்வளோத்துக்கு வந்து இந்த சவுக்கங்காடு வந்து கூடலாக இருக்கும். அந்த சவுக்கங்காட்டுன்ற அந்த இலைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து மெத்த மாதிரி இருக்கும், அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஆனால் இது இப்போ எரிஞ்சிருக்கிறத பார்க்க உண்மையிலேயே கவலையாக தான் இருக்குது.
ஓ, இது இந்த பக்கத்தால வா, என்னடா இந்த நெருப்பு அணைஞ்செடுக்கல, அதால வரலாம். ஊர் மக்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஓரளவுக்கு வந்து இங்கே வாராக்களுக்கு வந்து சொல்லுவோம். என்னென்னு சொன்னால் அவைக்கு இங்கே இது வந்து பெருசாக தெரியாது. என்னென்னு சொன்னால் இங்கே இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது என்ன சொல்கிறது, ஒரு பஞ்சு மாதிரி தான். டச்சலாக ஒரு சின்னனா ஒரு நெருப்பு விழுந்தா கூட ஃபுல்லாக வந்து காடை வந்து ஃபுல்லாக இதண்டிடும். மற்றது என்னென்னு சொன்னால் இப்போ இப்போ பற்றி இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மணக்காடு பார்க்குன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அந்த இடம் இப்போ நூற்றுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐம்பது வீதம் வந்து ஃபுல்லாகவே பற்றிடுது. கூடுதலாக ஃபுல்லாக எல்லாம் பற்றி அணைஞ்சுட்டு போட்டுது. இப்போ இதை பற்றி அணைஞ்சு போட்டு அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகணும்னு சொன்னால் இதில் இருக்க இதெல்லாம் இந்த பற்றிடுது அப்படின்னு சொன்னால் இந்த பச்சை இது வந்து திருப்பி வந்து காஞ்சி அது திருப்பி கீழே ஓட்டுப்பட்டுரும். திருப்பி வந்து பற்றிச்சுன்னு சொன்னால் இந்த மரம் எல்லாமே வந்து எரிஞ்சு இந்த பார்க்கை வந்து இல்லாமல் போயிடும். ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு சொன்னால் இந்த தீயை வந்து ஒரு குறைஞ்ச கட்டமாக ஒரு ஒரு நாள்லேயே வந்து ஃபுல்லாக வந்து அணைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்த பாருங்க, இந்த மரம் வந்து இப்போ நாங்கள் இப்போ நானும் இன்னொரு இன்னொரு தம்பி தான் வந்திருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றுமே செய்யலாது. அதே மாதிரி இப்போ இந்த ஊராக்கள் எல்லாரும் சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரே நேரத்தில் வந்து மற்ற எல்லாருக்கும் உதவி ஆக்களை கூப்பு ஆக்களை கூப்பிட்டு இதை வந்து நூக்கலாம். இப்போ நாங்கள் இதை ஒன்றுமே செய்யலாம். இங்கே பாருங்க எப்படி பத்தி இருக்குன்னு பாருங்க, மரத்தில் பத்த பத்தி பிடிச்சிட்டு. மெயினாக நான் ஒரு விஷயம் உங்களை எல்லாருக்குமே சொல்லணும். இங்கே வாரீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அடுத்த கட்டமாக வந்து திருப்பியும் இங்கே வரணும். மற்றது இங்கே கூடுதலாக வந்து சின்ன பிள்ளைகள் எல்லாருமே நீங்கள் கூட்டிக்கொண்டு வரணும்னு ஆசைப்படுவீங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த இடத்துல வந்து நடந்து கொண்டீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே வந்து நல்லது அப்படின்றது நான் இந்த டைமில் வந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன்.
ஆறு தீ வச்சது. திக் திக் சில நிமிடங்கள்.
ஆமாம், வேற நாசம் பண்ணி விட்டாங்க. ஆ சமைச்சிருக்கணும் இந்த இடத்துல ஒரு
அதான் நான் காட்டை வந்து கூப்பிட்டுட்டு மறந்து விட்டு.
சமைச்சிருக்கணும். இப்போ இதால் தான் பத்திச்சோ தெரியல, சமையல் ஒரு இடத்துல நடந்திருக்கு.
அது ஒரு போட்டோ மாடு.
இப்போ பின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து கல்லுகள் எல்லாம் வச்சு அடுக்கி வந்து சமைச்சிருக்கணும். இந்த இப்படியான ஒரு இப்படியான ஒரு செயற்பாட்டால் கூட இது பற்றி இருக்கலாம். இந்த இடம் எல்லாமே ஃபுல்லாக கட்டி தான் இருக்கு பாருங்க, எரிஞ்சு போயிட்டுது. இதோட வந்து நாங்கள் இந்த பதிவை வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இதுக்கேற்ற சொல்யூஷன் வந்து என்னன்ட்டு எங்களுக்கு க சொல்ல தெரியல. மற்றது இந்த ஊர் மக்கள்லாம் இதுக்கு ஒரு முடிவு ஒன்று எடுக்கணும். இன்னும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கலாம்.